Pavel Durov ரஷ்ய நாட்டு பிறப்பு. ஆனா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் துபாயில இருக்காரு. அந்த நாட்டு சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு குடியுரிமையும் வாங்கியிருக்காரு. இப்ப இவருடைய இவரை பத்தி பல சர்ச்சைகள் ஓடிட்டு இருக்கு. என்னங்கிற பேக்ரவுண்டை கொஞ்சம் பார்க்கலாம். இவர் தான் வந்து இந்த பவல் துரவ் தான் telegram அப்படிங்கிற ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்முக்கு C E O. அவர் தான் தலைவர். அவர் தான் ஆரம்பிச்சது. அவரும் அவர் பிரதரும் சேர்ந்து ஆரம்பிச்சாங்க. அவர் தான் தலைவரா இருக்கார். முதல்ல வந்து ரஷ்யால தான் ஆரம்பிச்சாரு. ஏன்னா இவர் ரஷ்ய நாட்டுல தான் பிறந்தார். ரஷ்யால ஆரம்பிச்சுட்டு இந்த telegram வந்து ரொம்ப படு வேகமா பரவ ஆரம்பிச்சுடுத்து. மக்கள் நிறைய பேர் அதுல சப்ஸ்கிரிப்ஷன் சொல்லக்கூடிய மெம்பரா ஆனாங்க. ஃப்ரீ அது. இந்த சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஃப்ரீ, யார் வேணா யூஸ் பண்ணலாம். இந்த டெலிகிராம்ல வந்து ஒரு பரந்த இது எப்படி என்ன பிளாட்ஃபார்ம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாட்ஸ்அப் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க சின்ன குழு தான் இருக்கும். அப்புறம் குறைச்ச அளவுல தான் வீடியோக்கள்லாம் போட முடியும். பெரிய வீடியோக்கள், லெங்க்தி வீடியோக்கள்லாம் போட முடியாது. telegram அப்படி கிடையாது. எல்லாமே பரந்த மனப்பான்மை, எல்லாமே வைடு ரேஞ்ச். எவ்வளவு ஒரு ஃபுல் மூவி கூட நீங்க அதில் அப்லோட் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அதே மாதிரி ஒரு குழு அமைச்சிங்கன்னா, உங்க தலைமையில ஒரு குழு வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல எவ்வளவு பேர் வேணாலும் செல்லலாம். அன்லிமிட்டெட் நம்பர் ஆஃப் பீப்புள் அதில் சேரலாம். நான் சில சில பேர் குழுக்கள்லாம் லட்சத்துக்கு மேல இருக்காங்க. சரி, டெலிகிராமனுடைய பேக்ரவுண்ட். ஆனா ரஷ்யால என்ன பண்ணிட்டாங்கன்னா சில கெடுபிடிகள்லாம் இருக்கு. ரஷ்யா வந்து சைனா அளவுக்கு இல்லாட்டாலும் ஓரளவுக்கு சீக்ரெட்டிவ் நாடு தான் அது. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவர் இவர் சொல்லக்கூடியது இந்த பவல் துரவ் என்ன சொல்றாருன்னா, ரஷ்யா அரசு வந்து இந்த சப்ஸ்கிரைபர்களுடைய பல டேட்டாக்களை என்கிட்ட கேட்டாங்க, நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதனால எனக்கு என்னுடைய கம்பெனிக்கும் எனக்கும் ஆபத்து வருங்கிறதுனால நான் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல இருக்கிற துபாய்க்கு ஷிஃப்ட் பண்ணிட்டேன். அங்க ஒரு பெரிய டவர்ல என்னோட ஆபீஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க அதுக்காக தான் நான் ஷிஃப்ட் பண்ண சொல்லிட்டு அந்த நாட்டினுடைய குடியுரிமையும் வாங்கிக்கிட்டாரு. இந்த குடியுரிமை வந்து மிக சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய குடியுரிமை இது. அவருக்கு கொடுத்திருக்கிற பவல் துரவுக்கு U A E கொடுத்திருக்கிற குடியுரிமை. அது பின்னாடி பார்க்கலாம், நம்ம எதனால அஃபெக்ட் ஆகுதுங்கிறத பார்ப்போம். இவரை என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு முன்னாடி பிரான்ஸ்ல பாரிஸ்ல போய் இறங்கியிருக்காரு. உடனே அவரை பிரான்ஸ் போலீஸ் அவளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எதுக்காக அரெஸ்ட் பண்ணினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நாளாவே நாங்க கண்காணிச்சிட்டு வரோம், இவர் பேர்ல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஒரு பன்னெண்டு குற்றச்சாட்டை சொல்லி அதன் கீழே இவர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப அது என்னென்ன அப்படிங்கறத நமக்கு பெரிய டீடைல்ஸ் தேவையில்லை. ஏன்னா முக்கியமா ரெண்டு மூணு குற்றச்சாட்டுகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். முதன்மையான குற்றச்சாட்டு அவர் மேல வச்சிருக்கிறது என்னன்னா, இவர் சைல்டு அபியூஸ் பத்தி வர செய்திகள், போட்டோக்கள், வீடியோக்கள் இதை பதிவிடுறாரு. இது மனித குலத்துக்கு எதிரானது அப்படின்னு. குழந்தைகள் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். இவர் அதை பத்தி கவலையப்படாம இவர் சேனல்ல யார் வேணா போடுறாங்க. அவர் என்ன சொல்றாரு, நான் போடலப்பா, மக்கள் போடுறதை என்னோட அப்படியே பப்ளிஷ் பண்றேன், அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஒரு பாயிண்ட். அடுத்தது என்ன பாயிண்ட் சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து பல பயங்கரவாதிகள் குழுக்கள், பிரிவினைவாதிகள் அவங்களுடைய குழுக்கள் எல்லாம் இதுல அனுமதி அனுமதிச்சிருக்காரு telegram குரூப்ல. அதுல பல குழுக்கள் அந்த மாதிரி இருக்கு. அந்த குழுக்கள் வந்து ஒரு க்ளோஸ்டு குரூப்பா இருந்து, அதாவது அவங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன குழு மாதிரி அமைச்சு அதுல அவங்க நிறைய என்னென்னலாம் பண்றாங்கன்னா, தகாத செயல்கள் பலதும் நாட்டுக்கு எதிரான செயல்கள் பண்றாங்க, பிரிவினைவாதம் பேசுறாங்க, அதை பரப்புரை செய்யறாங்க, பல விதமான மெசேஜஸ். அதுக்கப்புறம் ஆட்கள் சேர்ப்பு, ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இண்டாக்ட்ரினேஷன், அதாவது மூளை சலவை செய்யப்படுறாங்க. இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்ல இருக்கிறதுனால இது வந்து இந்த பயங்கரவாதிகளுக்கு ஒரு ஈஸியான கம்யூனிகேஷன், தொடர்பு ஏற்பட்டு இங்க போ அங்க போ, இந்த மாதிரி தகாத செயல்களை, நாட்டுக்கு எதிரான செயல்களை நிறைய விதத்துல யூஸ் ஆகுது அப்படிங்கிறது ரெண்டாவது முக்கியமான குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஒரு பத்து பன்னெண்டு குற்றச்சாட்டு இருக்கு, அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த சார்ஜஸ்லாம் அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய telegram குரூப் இருக்குல்லப்பா, அதுல எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, சென்சார்ஷிப் கிடையாது, நாங்க யாருமே எது போட்டாலும் அப்ஜெக்ட் பண்றது கிடையாது, மக்கள் எது நல்லதுன்னு தோணுதோ அதை அவங்க தேர்ந்தெடுத்துக்க வேண்டியது அவங்களுடைய கடமை, ஃபுல் ஃப்ரீடம் யாருக்கு வேணாலும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நான் இதை மட்டுமா போடுறேன். இப்ப டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய பல நாட்டுல இருக்கிற உளவு ஸ்தாபனங்கள் கையெடு கையில எடுத்து செய்யக்கூடிய நடவடிக்கைகள், உதாரணமா ஆட்சி மாற்றம் செய்யறது, இப்ப பங்களாதேஷ்ல நடந்த மாதிரி, அதுக்கப்புறம் உள்நாட்டு கலவரங்களை தூண்டுறது, திருப்பியும் பங்களாதேஷ், மியான்மார் எல்லா இடத்துலயும் கலவரம், நிறைய இடத்துல கலவரம், ஸ்ரீலங்கால கூட நடந்தது. நம்ம ஏற்கனவே இதெல்லாம் பல வீடியோல பார்த்தோம். உள்நாட்டு கலவரங்கள், உள்நாட்டு அரசியல்ல தலையிடுறது தங்களுடைய நாட்டு டிப்ளமேட்ஸை வச்சு. இப்ப இந்தியால வந்து ஓவைசி, ஒமர் அப்துல்லா இவங்களெல்லாம் அமெரிக்க டிப்ளமேட்ஸ் வந்து பார்த்திருக்காங்க, என்ன பேசினாங்கன்னு தெரியாது, ஓப்பனா ஆனா சேலஞ்சு பண்றாங்க. இதெல்லாம் உள்நாட்டு விவகாரங்கள்ல தலையிடுறது, உள்நாட்டு அரசியல்ல தலையிடுறது, உள்நாட்டு தேர்தல்கள்ல தங்களுடைய இஷ்டப்படி மாத்தி அமைக்கிறதுக்கான பரப்புரைகள் செய்து மக்களை திசை மாற்றுறது, இதெல்லாமும் தான் நான் போடுறேன். எல்லாமே எல்லாருக்கும் தான் தெரியுது, எல்லாம் வருது அப்படிங்கிறது. ஐ ஏ டு இசட் என்னுடைய சேனல்ல நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு. அதுதான் அவங்களுக்கு குத்துது மெயினா, நீ எல்லாத்தையும் போடுறாங்க. அந்த பன்னெண்டு சார்ஜ்ல கிட்டத்தட்ட இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே இவர் மேல ஒரு கண் வச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பிரெஞ்சு உளவு ஸ்தாபனங்கள்லாம் இவருடைய இடம் எங்க இருக்காரு என்ன அப்படிங்கறதெல்லாம் போக்குவரத்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு இவர் வரட்டும் அரெஸ்ட் பண்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இவருடைய பேக்ரவுண்ட். எதனால வந்து இந்த டெலிகிராம் டார்கெட் பண்ணிருக்காங்க, சேனலை டார்கெட் பண்ணிருக்காங்க? Pavel Durov மெயினா அவர் தான் எல்லாம் ஆளினால் அழகுராஜாங்கிற மாதிரி அவர் தான் சீஃப் எக்ஸிகியூட்டிவ். இந்த telegram சேனல் வந்து கிட்டத்தட்ட உலக அளவுல இருக்கிற அவங்க செஞ்சிருக்கக்கூடிய இது உத்தேசமான கணிப்பு என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் நூறு கோடி பேர் வந்து இதுல சேர்ந்திருக்காங்க இந்த தளத்துல. இதனுடைய மதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பண மதிப்புல எவ்வளவு ஆயிருக்குன்னா முப்பத்தி அஞ்சு பில்லியன் டாலர் இதனுடைய மதிப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம பார்த்திருக்கோம் ஏற்கனவே வந்து இப்ப எலான் மஸ்க் இருக்காருங்க இல்லையா, இந்த டெஸ்லா கார் கம்பெனி எல்லாம் வச்சிருக்காரு. அவருடைய அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, முன்னாடி ட்விட்டர்னு இருந்ததுல அதை பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடந்து நெகோசியேஷன்ஸ்லாம் நடந்து நடந்து ஒரு வழியா நாற்பத்தி நாலு பில்லியன் டாலர்ல அந்த ட்விட்டரை அவர் வாங்கினாரு. வாங்கிட்டு அப்புறமா தான் அது எக்ஸ் தளம்னு மாத்தினாரு எல்லாம். அது நாற்பத்தி நாலு பில்லியன் டாலருக்கு வாங்கியிருக்காங்க. இவரோடது இப்ப முப்பத்தஞ்சு பில்லியன் டாலர் இவரோட மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நூறு கோடி பேர் இதுல மெம்பரா இருக்காங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்தியாவிலே கிட்டத்தட்ட எட்டு கோடி பேர் மெம்பரா இருக்காங்களாம் அந்த telegram சேனல்ல. இதை தவிர, இந்த குற்றச்சாட்டுகளை தவிர இந்தியாவிலுமே நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இங்க பாத்தீங்கன்னாக்கா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ் அப்படின்னு வருவாங்க. நீங்க ஜாயின் பண்ணுங்க, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் கோர்ஸ் நடத்துறோம்னுவாங்க, டிப்ஸ் கொடுக்குறோம்னுவாங்க. இதெல்லாம் வந்து செபியில யாரும் ரெஜிஸ்டர் பண்ணவே பண்றதே கிடையாது. அவங்க பாட்டுக்கு தன்னிச்சையா செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப டேஞ்சரஸ் தான் இது ஆக்சுவலா. அந்த மாதிரி ஒரு telegram ல இருக்கு இது. ஆனா அவர் என்ன சொல்றாரு, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஃப்ரீப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி அடுத்ததை என்ன பார்த்தோம் அப்படின்னா, எந்த மா எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன், ரெகுலேஷன், சென்சார்ஷிப் எதுவுமே telegram ல கிடையாது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்ச போது அந்த telegram ஓட ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லிருக்காரு, அப்படி கிடையாது, நாங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி பல டூல்ஸ் யூஸ் பண்றோம், அந்த டூல்ஸ்ல இருந்து நிறைய இது வந்து அப்படியே வடிகட்டப்படுறது, அதை ஃபில்டர் பண்ணி தான் நாங்க போடுறோம். அப்படி ஒரேடியா சமூகத்துக்கு எங்களை எதிரி மாதிரி நீங்க ப்ரொஜெக்ட் பண்றது சரி கிடையாது. இருந்தாலும் மக்கள் வந்து அவங்களுடைய நல்லது எது, கெடுதல் எது, எது சரியானது, எது தவறானதுன்னு அவங்க முடிவெடுத்து அதன்படி போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை அந்த telegram ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லியிருக்காரு. அது ஒரு பாயிண்ட். ஆனா பிரான்ஸ்ல இருக்கிற அதிகாரிகள், அதாவது கோர்ட்டோ இல்ல போலீஸோ, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய சேனலினுடைய கைட்லைன்ஸ் டிக்ளரேஷன் படி பார்த்தாக்க நீ யாருக்குமே எதுவுமே இண்டிவிஜுவல் டீடைல்ஸ் வந்து இந்த மாதிரி தகாத செயல்கள் செய்யவங்களுடைய டீடைல்ஸ் கவர்மெண்ட் கேட்டா நாங்க கொடுக்கல அப்படின்னு தான் சொல்ற. அப்பனா வந்து நீ முத உன்னுடைய ஸ்போக்ஸ் பர்சன் சொல்றதுக்கும் நீ ஆக்சுவலா என்ன செய்யறியோ அதுக்கும் நிறைய முரண்பாடு இருக்கு. நீ அந்த மாதிரி ஒன்னும் நடந்துக்கிறது இல்ல, உனக்கு வந்து பைசா முக்கியம், அது மாதிரி நீ பாட்டுக்கு போட்டு தள்ளிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க குற்றச்சாட்டு. இவர் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா பிரெஞ்சு சட்டப்படி நாலு நாளைக்கு மேல ஜெயில வைக்க முடியாது. கோர்ட்டுல உடனே கூப்பிட்டு விசாரணை பண்ணி பண்ணிருக்காங்க. அவருக்கு வந்து பெயில் மாதிரி கொடுத்துறாங்க. இன்னும் வந்து கேஸ் முடியல, நல்லா புரிஞ்சுக்கோங்க, கேஸ் முடியல, அவருக்கு பெயில் மாதிரி கொடுத்துறாங்க. அந்த பெயிலுக்கு வந்து பிணை தொகை அப்படின்றவங்கள இங்க வந்து டெபாசிட் மாதிரி சொல்றோம்ல, அது அஞ்சு புள்ளி ஆறு மில்லியன் டாலர், அஞ்சரை மில்லியன் டாலர் அவர் பணம் கட்டி பெயில் வாங்கி இப்ப வெளியில வந்திருக்காரு. அந்த கோர்ட்டுல வந்து கோர்ட்டோ இல்லை போலீஸ் இவங்க எல்லாம் என்கொயரி பண்ணும்போது அவர் ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, பிரெஞ்சு அதிபர் macron தான் என்ன இன்விடேஷன் கொடுத்தாரு, வரவழைச்சாரு, என் கூட லஞ்ச் சாப்பிடலாம் வா அப்படின்னு சொன்னாரு. நானும் சரின்னு பிளைட்டை புடிச்சு வந்தேன். வந்தா அவர் வந்து லஞ்சு கிடைக்கல, ஆனா போலீஸ் என்ன கைது பண்ணி உள்ள வச்சுட்டாங்க அப்படின்னு போட்டு உடைச்சிட்டாரு. இப்ப macron மேல சந்தேகம் வந்திருக்கு எல்லாருக்கும். macron எதுக்கு இந்த மாதிரி தகுடு தத்தம்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய் சொல்லி ஒருத்தரை வரவழைச்சு எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பேச்சு ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. அப்போசிஷன்ல இருக்கிற வந்து பிலிப்பாட் அப்படிங்கிறவர், பிளோரியான் பிலிப்பாட் அப்படிங்கிறவர் வந்து கடுமையா சாடி இருக்காரு. சொன்னதோட இல்லாம மத்த சில அப்போசிஷன் பாலிட்டிஷியன்ஸ் எல்லாருமே என்ன சொல்லிருக்காங்க, macron வந்து உண்மையை என்னன்னு சொல்லணும், எதுக்காக இந்த மாதிரி பொய் சொல்லி அவரை லஞ்சுக்கு கூப்பிட்டாரு, என்ன பின்னாடி பேக்ரவுண்ட் என்ன இருக்கு, ஒருவேளை டெலிகிராம்ல வந்து பிரான்ஸ் நாட்டு இது அப்போசிஷன் பார்ட்டிஸை பத்தின தகவலை தான் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணாரா, இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகளை பிரெஞ்சு அதிபர் பிரான்ஸ் அதிபர் macron மேல வைக்கிறாங்க. அவர் வந்து எல்லாம் உண்மையெல்லாம் போட்டு உடைக்கணும்னு இப்ப அது ஒரு பெரிய இஷ்யூ ஆக போகுது. இப்ப அடுத்தது இதுக்கு நடுவுல இன்னொன்னு நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, சாதாரணமாவே இந்த சோசியல் மீடியாங்க சொல்லக்கூடிய வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், ட்விட்டர், எக்ஸ் தளம், அதுக்கப்புறம் இந்த இன்ஸ்டாகிராம், இது எல்லாமே அமெரிக்கா பேஸ்டு தான். வெளியில வேற எந்த நாட்டிலுமே இதனுடைய அங்கிருந்து தான் இயக்கப்படுது, அங்கதான் அவங்களுடைய ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு, வேற எந்த நாட்டிலையும் இல்ல. இதெல்லாம் எவ்வளவோ நாடுகள் இருக்கு, ஆனா யாராலையும் ஒரு சமூக வலைதளம் கூட உருவாக்க முடியல, செய்ய முடியல. அதை பார்க்கும்போது இந்த telegram சேனல் Pavel Durov ஆரம்பிச்சது ரஷ்யால ஆரம்பிச்சு இப்ப யூஏஇல இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல பார்க்கப்படுது. ஏன்னா நூறு கோடி பேர்னா சாதாரணம் கிடையாது. இது வந்து அமெரிக்காவுக்கு வெளியில ஒரு நிறுவனம் வந்து அமெரிக்க நிறுவனங்களுக்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அந்த ஆங்கிள்லயுமே ஒருவேளை இவரை பழிவாங்கிறதுக்கு பாக்குறாங்களா, இவருடைய எப்படியாவது இதை போட்டு, அதாவது இந்த telegram சேனலையே கம்ப்ளீட்டா ஒழிச்சு கட்டணும்னு பாக்குறாங்களா அமெரிக்க நிறுவனங்கள், இல்ல அமெரிக்க சிஐஏ யாரோ? ஏன்னா அந்த நிறுவனங்கள் எல்லாமே அமெரிக்காவுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப சமீபத்துல ஒரு பத்து நாளோ என்னமோ அதுக்கு முன்னாடி வந்து மார்க் ஜக்கர்பர்க், அதாவது அவருடைய ஃபேஸ்புக் இருக்கு இல்லையா, அதுல வந்து அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட், ஓபன் ஸ்டேட் டிக்ளரேஷன் மாதிரி கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல எல்லாம் வந்து இருபத்தி ஒண்ணு கூட ஜோ பைடனுடைய அமெரிக்க அரசு, ஜோ பைடனும் அமெரிக்க அரசும் என்ன ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்க, கோவிட் பத்தின எந்த டீடைலையும் நீ வெளியில விடக்கூடாது, எல்லாத்தையும் அமுக்கிடணும் அப்படின்னு சொல்லி ஓப்பனா சொல்லிட்டாரு அவர். இது சொன்னதுக்கு அப்புறம் ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த எலெக்ஷன்ல வந்து யூஎஸ் எலெக்ஷன்ல, பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ல ட்ரம்ப் மேல சமூக வலைதளங்கள் மூலமா பரப் மோசமான பரப்புரை செய்யப்பட்டு அவர் தோற்கடிக்கப்பட்டார் அப்படிங்கறது அவருடைய குற்றச்சாட்டு. ஆக்சுவலா நான் தான் ஜெயிச்சேன், அது ஃப்ராடா ஃப்ராடு பண்ணி அவங்க பைடன் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்ப ஜக்கர்பர்க்கை வந்து ட்ரம்ப் வார்ன் பண்ணிருக்காரு, நீ மட்டும் இந்த தேர்தலில் ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணி தவறான பரப்புரைகள்லாம் செஞ்சனா உன்னை ஜெயில தான் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் ஜெயிச்சு வந்துருவேன், கண்டிப்பா நான் வருவேன், வந்தவொடனே உன்னை ஜெயில போடுவேன்னு ஒரு வார்னிங் வேற கொடுத்திருக்காரு. அதுவும் பப்ளிக் மீட்டிங்ல வேற சொல்லிவிட்டாரு அவர். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இதனால ஒரு சந்தேகம் வருது எல்லாருக்கும். இந்த டயத்துல அவருடைய துபாய் சிட்டிசன்ஷிப், அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸோட சிட்டிசன்ஷிப்பை பத்தி கவனமா கேளுங்கன்னு சொன்னா இல்லையா, அதுல என்ன அப்படின்னா ஜெர்மனில இருந்து ஒருத்தர் இருக்காரு, கிம் ஷிமிட்ஸ் அப்படின்றவர், ஒரு பிசினஸ் மேன். அவர் வந்து தன்னுடைய சமூக வலைதள இதுல என்ன பதிவிட்டு இருக்காருன்னா, பிரான்ஸ் பண்ணினது மிகப்பெரிய தவறு. இப்ப துபாய், அதாவது யுஏஇ அரசு வந்து அந்த இளவரசரோட இந்த பவல் துரவுக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஸ்லாம் இருக்கு. அவங்க வந்து அதனால U A E வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க ரஃபேல் விமானம் வாங்குறது. எண்பது ரஃபேல் விமானம் பதினேழு பில்லியன் டாலர், பதினேழு பில்லியன் பயங்கர பணம், அது மிகப்பெரிய அளவுல பணம். அதை வாங்கறதுக்கு கேன்சல் பண்ண போறோங்கிற மாதிரி இப்போதைக்கு நிறுத்தி வச்சுட்டாங்க. அவரை ஒண்ணும் செய்யக்கூடாது, எங்க சிட்டிசன் அவரை திருப்பி அனுப்பணும், ஒண்ணுமே செய்யக்கூடாதுன்னு வார்ன் பண்ணிருக்கு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். இப்ப பாருங்க, பணத்தினுடைய இது பணம் பாதாளம் வரையும் பாயுங்கிற மாதிரி. இப்ப பிரான்ஸ் அதிபரை வந்து எல்லாரும் திட்டுவாங்க, ஒன்னாலதான் இந்த ஆர்டர் வராம போயிடுச்சுன்னு திட்ட போறாங்க. இப்ப அதெல்லாம் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஏதோ ஒரு படத்துல வரும். அது என்ன அப்படின்னா, இப்ப வந்து இந்த பவல் துரவை வந்து பல பேர், அதாவது ரைட் விங், எக்ஸ்ட்ரீம் ரைட் விங்னு சொல்றாங்களா, அவங்க எல்லாம் ரொம்ப பாராட்டுறாங்க. எதனாலனா, இப்ப ஒரு உதாரணத்துக்கு இந்த டெலிகிராம வந்து மிக அதிக யூஸ் பண்றது வந்து உபயோகிக்கிறது வந்து யுக்ரைனும் ரஷ்யாவும் தான். அவங்க இருக்கிற மிலிட்டரி பீப்புள் தங்களுக்கு ஒரு ஒரு மிக முக்கியமான கம்யூனிகேஷன் டிவைஸா இதை யூஸ் பண்றாங்க. ஐ மீன் அதை தளமா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே இப்ப பிரச்சனையா இருக்கு, என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. அதான் இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொன்னு வந்து என்னன்னா, சில பேர் வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் ரைட் விங்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் செய்யறது சரிதான் அப்படிங்கிற மாதிரி, நல்ல மனுஷன் நல்லா தான் செய்யறாரு. அதே வந்து இந்த சைல்டு அபியூஸ் இந்த மாதிரி கொஞ்சம் கன்சர்வேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இவரை கடுமையான தண்டனைக்கு உள்ளாக வேண்டியது. கரெக்ட் தான், சைல்டு அபியூஸ் எல்லாம் வந்து செய்யக்கூடாது, கண்டிப்பா கூடாது. இது என்னுடைய உறுதியான ஒப்பீனியன். அவங்க அதை அவர் அந்த மாதிரிலாம் அலோவ் பண்ணியிருந்தாருன்னா அது மிகப்பெரிய கெடுதல், தவறு, குற்றம் தான். அதே மாதிரி இந்த பயங்கரவாதிகள், பிரிவினைவாதிகள் அதெல்லாமும் கொஞ்சம் அவர் ஃபில்டர் பண்ணணும். அவர் பண்ணல. இப்ப எங்க வந்து நிக்குதுன்னா, நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற இடத்துல வந்து நிக்குது. ஃபர்தரா இன்னும் பல விஷயங்கள் வரும், வரும்போது உங்க கூட ஷேர் பண்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.